Tamil சினிமாவில் வைகை புயல் வடிவேலுவாக தொடர்ச்சியாக மக்களை சிரிக்க வைத்தவர் வடிவேலு. ஒரு சில பிரச்சனைகளால் புதிய படங்கள் எதிலும் நடிக்காமல் சில ஆண்டுகளாக வீட்டிலேயே இருந்தார். இந்நிலையில் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படம் மூலம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரீஎன்ட்ரி கொடுத்தார். இந்த படம் பெரிதான வரவேற்பை பெறாத நிலையில் கடந்த ஆண்டு வெளியான மாமன்னன் படத்தின் வாயிலாக கம்பேக் கொடுத்தார். தனது கடைசி படத்தை மாரி செல்வராஜ் தான் இயக்க வேண்டும் என விரும்பி உதயநிதி ஸ்டாலின் கேட்டதைத் தொடர்ந்து மாமன்னன் படம் உருவானது. வசூல் மற்றும் விமர்சன ரீதியாக அமோக வரவேற்பை பெற்ற இப்படத்தில் வடிவேலு, பகத் பாசில் இருவரின் நடிப்பும் தனி கவனத்தை ஈர்த்தது. சீரியஸ் படமாக வெளியான மாமன்னனை தொடர்ந்து முழுக்க முழுக்க காமெடி கதாபாத்திரத்தில் வடிவேலு, பகத் பாசில் இருவரும் மீண்டும் இணைந்து நடிக்க வேண்டும் என ரசிகர்கள் பெரிதும் விரும்பினார்கள். அத்துடன் மீண்டும் இருவரின் கம்பேக்கில் ஒரு படம் உருவாக இருப்பதாக மாமன்னன் ரிலீஸ் ஆன நாளிலிருந்தே ஒரு தகவல் இணையத்தில் வெளியாகி வைரலாகின. இந்த நிலையில் super hit films RB Choudhary தயாரிப்பில் உருவாக உள்ள படத்தில் வடிவேலு, பகத் பாசில் இருவரும் இணைந்து நடிக்க உள்ளதாக அண்மையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் லேட்டஸ்ட் தகவலாக இப்படத்தில் வடிவேலுக்கு ஜோடியாக 90s பிரபல நடிகை சித்தாரா நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தமிழ் சினிமாவில் புது புது அர்த்தங்கள், புது வசந்தம் ஆகிய படங்களில் நடித்த சித்தாரா தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் பூவா தலையா சீரியலில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.